அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் நித்யா. நீண்ட நாட்களாக யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பிக்க வேண்டும் என்று நினைத்தேன். என் மகள் சொல்லிக்கொண்டே இருந்தாள். இன்னைக்கு இன்றைக்கு அவளே இதை ரெடி செய்து தந்தாள். இப்போ நான் உங்கள்கிட்ட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, ஒரு சிறந்த மாணவர் யார், ஒரு சிறந்த மாணவர் என்பவர் யார், அவரிடத்தில் என்ன இருக்க வேண்டும், இதை பற்றி தான் உங்களிடம் பேசப் போகிறேன். ஒழுக்கம், கல்வி, உடல் வலிமை, தனித்திறமை, இவை நான்கும் ஒருங்கே அமைந்தவர் தான் சிறந்த மாணவர். நல்லா படித்து ஃபஸ்ட்டு மார்க் எடுக்கிறத விட ஒழுக்கமான பையனாக ஃபஸ்ட்டு இருக்கணும். ஒழுக்கம்னா சுய ஒழுக்கம். அந்த சுய ஒழுக்கம் இருந்தாலே கல்வி இலகுவாக வந்துவிடும். அப்புறம் உடல் வலிமை, நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், நல்ல சாப்பாடெலாம் சாப்பிட்ணும். அதுவும் அம்மா கையால் சமைத்த உணவுகளை உட்கொள்ள வேண்டும். அப்பொழுது உடல் ஆரோக்கியம் தன்னாலே வந்துவிடும். தனித்திறமை. இன்றைய காலகட்டத்தில் மாணவர்கள் வெறும் புத்தகத்தையும் அதில் உள்ள வினாக்களுக்கு விடையை மட்டும் படித்தால் போதுமானதன்று. தனித்திறமையை வளர்த்துக்கொள்ள வேண்டும். விளையாட்டுத் துறையிலும் பல்வேறு துறைகளிலும் தங்களுடைய தனித்திறமையை வளர்த்துக்கொள்ள வேண்டும். இப்படி வளர்த்துக்கொள்வதனால் அவர்கள் சிறந்த மாணவர்களாக திகழ முடியும். இந்த உலகத்தில் ஏதோ பிறந்தோம் வளர்ந்தோம் என்றில்லாமல் ஒரு சாதனை புரிய வேண்டும் என்ற நோக்கத்துடன் செயல்பட வேண்டும். எவ்வளவோ பேர் எவ்வளவோ சாதனையை செய்திருக்கிறார்கள். இனி வரும் காலங்களில் நிறைய சாதனை செய்யப் போகிறார்கள். இதில் நாம் என்ன செய்துவிடப் போகிறோம் பெரிதாக அப்படி அப்படி என்று எண்ணாமல், உங்கள் திறமை என்ன, உங்களுக்கு மிகவும் பிடித்த செயல் என்ன, இதையெல்லாம் மனதிற்கொண்டு நீங்கள் செயல்பட வேண்டும். அடுத்தவர்களுக்கு பயன்படும்படி நம்மளுடைய திறமைகளை வளர்த்து கொண்டு மற்றவர்களையும் ஊக்குவிக்க வேண்டும். வருங்கால சமுதாயம் என்பது இன்றைய மாணவர்கள் கையில் தான் உள்ளது. ஆகவே அவர்கள் தங்களுடைய பொறுப்புகளை உணர்ந்து செயல்பட வேண்டும். செல்ஃபோனை பார்த்து கொண்டே இருப்பது, தொலைக்காட்சியை பார்த்து கொண்டே இருப்பது என்று இல்லாமல் அதில் உள்ள நல்ல விஷயங்களை அன்னப்பறவை போல எடுத்துக்கொண்டு செயல்பட வேண்டும். நன்றி, வணக்கம்.